எந்த ஒரு அவதூறு கருத்தையும் சமூக ஊடகங்கள்லையும் இல்லை பொதுவெளிகள்லையும் நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளரும் நடிகரும் இயக்குனருமான செந்தமிழன் சீமான் அவர்கள் மன்னிப்பு கேட்டு பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ததா ஒரு செய்தி அனைத்து ஊடகங்கள்லையும் வருது. இந்த செய்தி அவங்க ஊடகத்துல மட்டும், அதாவது அவங்க கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர் அந்த சேனல்ல மட்டும் வரல. அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அவதூறு பரப்புன பொய் வழக்குகள் எல்லாமே உச்சநீதிமன்றமே தள்ளுபடி பண்ணது மாதிரி செய்தி போட்டிருக்காங்க. இதுதான் வந்து ஊடக தர்மமா அப்படின்னா, மற்ற சேனல்ல போட்ட செய்திகள்லாம் பொய்னா இப்ப அவங்க வந்துட்டு ஊடக தர்மத்தை மீறிட்டாங்களா? என்ன ஒரு வில்லத்தனமான ஒரு செய்தி. நன்றி, வணக்கம்.